ஒன்றிணைவோம். நம்ம இன்னைக்கு நம்ம எபிசோடில் பார்த்துக்கிட்டு இருக்கிறது அகத்திக்கீரை. அகத்தியில் இருக்கிற அத்தனை நோய்களையும் குணமாக்குற ஒரு ஒரு கீரை அப்படின்னா அகத்திக்கீரை தான். பாருங்கள் கீரை எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு. இது பொதுவாக வந்து ஆடு மாடுகளுக்கு வந்து போட்டால் கூட வந்து நம்ம வந்து உடலுக்கு வந்து ரொம்ப முக்கியமான கீரைகளில் ஒரு முக்கியமான கீரைன்னா இது வந்து அகத்திக்கீரை தான். அதுவும் எஸ்பெஷலி சொல்ல போனால் வெள்ளை கலரில் பூக்கக்கூடிய இந்த கீரை, அதுவும் இளம் கீரைகளை வந்து நம்ம அகத்திக்கீரையை வந்து சமைச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா உடலில் உள்ள அத்தனை நோயும் குணப்படுத்தும். எஸ்பெஷலி நீங்கள் சொல்ல போனால் இன்றைக்கி வந்து நவீன உலகத்தில் நிறைய பேர் கேன்சரால் அஃபெக்ட் ஆகி ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இந்த அகத்திக்கீரையை வந்து ரெகுலராக எடுத்து சாப்பிட்றவங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த கேன்சர் இது போன்ற நோய்கள்லாம் வராமல் தடுக்க முடியும். இந்த நுண்ணுயிர்கள், அதாவது நுண்ணுயிர் கெட்ட கிருமிகளை அழிக்கக்கூடிய கீரைகளில் முக்கியமான கீரை வந்து அகத்திக்கீரை தான். இந்த அகத்திக்கீரைகளில் வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த முடியும். இந்த மாதிரி ஒரு சில இன்னைக்கு நவீன உலகத்தில் எதெல்லாம் வந்து தவிர்க்க முடியாத நோயாக இருக்கோ அத்தனை நோயையும் கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு கீரைன்னா அகத்திக்கீரை தான். Thank you.